அருட்பிரகாசர் வள்ளலாருடைய அன்ன ஆலயம் இங்கேதான் இருக்கிறது. காலையில் சுமார் ஒரு 20 நபர்களுக்கு அன்னதானம், மதியம் ஒரு 30 பேருக்கு மேலே அன்னதானம், இரவில் திருவிக்கா நகரில் அங்கே ஒரு சின்ன ஆலயம் இருக்கிறது, அங்கேயும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. பல இடங்களுக்கு ஒரு வேன் மூலமாக பல இடங்களுக்கு சென்று அவர்கள் அன்னதானம் செய்து வருகின்றனர். எல்லோரும் அன்பளிப்பு நன்கொடைதான். பல உபயதாரர்கள் வந்து அவர்களுக்கு இனிப்பு மற்ற விஷயங்களை அவர்கள் கொடுத்து அவர்களை ஆதரிக்கிறார்கள். பலர் இங்கே வேலை பார்க்கிறார்கள். எல்லோருக்கும் அங்கே சம்பளம் உண்டு, சாப்பிட்டுக்கொள்ளலாம். முக்கிய நாட்களில் அவர்களுக்கு உதவிகளையும் செய்கிறார்கள். இப்படி கேள்விப்பட்ட விஷயங்கள் தான். நான் தினமும் காலையிலே 8 மணியிலிருந்து 9 மணி இங்கே வந்து இந்த சர்வீஸ் சேவை செய்துவிட்டு செல்வது வழக்கம். வீட்டில் சும்மா இருக்கிறேனே, அதற்காக மதியம் வந்து கொண்டிருந்தேன், அதை நிறுத்திவிட்டேன். வெயில் அந்த டயத்தில், ஸோ ஒரு முறையாவது செய்யலாமே என்று தான், அதற்காகத்தான் இங்கே வந்தேன். அங்கே பாலசுப்பிரமணியம் என்பவர் இருக்கிறார். அவருக்கு இன்று பிறந்த நாள். அதற்காக அவரை பார்த்து வாழ்த்து சொல்லிவிட்டு எனக்கு எதை செய்ய முடியுமோ அதை அவரிடம் செய்துவிட்டு இப்பொழுது திரும்பி வீட்டுக்கு போகிறேன். இங்கே தான் அங்கே இந்த ஆலயம் இருக்கிறது. ஸோ நான் இங்கே வந்ததற்காக ஒரு பதிவு தான். அங்கே வள்ளலாருடைய படமும் இருக்கும், அங்கே எல்லாமே இருக்கும். பாத்திரங்கள் இருக்கிறது, அரிசி தரலாம், பொருளுதவி செய்யலாம், பண உதவி செய்யலாம், எல்லாவற்றையுமே செய்யலாம். அந்த இடம்தான் இந்த இடம்தான். பலருக்கு தங்கும் வசதியும் செய்துள்ளார்கள், படிப்பதற்கு வசதியும் செய்துள்ளார்கள், ஒரு பள்ளிக்கூடத்தையும் நடத்துகிறார்கள். அந்த இடத்திற்கு வழியாக நான் சென்று வந்தேன்.
அது பொன்னேரியிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் போக வேண்டும். பொன்னேரி அந்த கடற்கரைக்கு அருகாமையிலே அங்கே அவர்களுடைய ஒரு பள்ளிக்கூடமும் இருக்கிறது. நான் போகும் வழியில் பார்த்தேன். இது போன்ற அன்ன ஆலயத்தை பலர் இடங்களில் ஸ்பான்சர் பண்ணி அவர்களுக்கு அன்னதானம் செய்கிறார்கள். கும்பகோணத்தில் நடக்கிறது, சென்னையிலே பல இடங்களில் நடக்கிறது. வள்ளலார் தான் முக்கியம். ஏனென்றால் பசித்தவனுக்கு சோறு போடு என்பதுதான். அதனால்தான் இந்த அன்னதானமே இங்கே நடக்கின்றது. எனவே யாருக்காவது அன்னதானம் பிறந்த நாளுக்கு, இறந்த நாளுக்கு, நினைவு நாளுக்கு, ஏதாவது ஒரு நாளுக்கு உதவி செய்ய வேண்டும், மற்றவர்களை பசி போக்க வேண்டும் என்று விரும்பினால் இந்த இங்கே ஆலயத்திற்கு வந்து அவர்களுக்கு எந்த உதவி வேண்டுமானாலும் செய்யலாம். முக்கியமாக அரிசி, பணம், உடைகளையும் உடுப்பு தானம் என்று சொல்லுவோமே, அதையும் செய்கிறார்கள். வந்ததை யாரும் வைத்துக் கொள்வதில்லை, கொடுத்து விடுகிறார்கள். பெரும்பாலும் ஏழை எளியவர்கள்தான், மனைவி இல்லாதவர்கள், அடுத்தபடியாக ஆதரவற்றவர்கள், இப்படித்தான் அங்கே வந்து சாப்பிடுகிறார்கள். சிலர் வேலைக்கும் செல்கிறார்கள், பார்சல் வாங்கி கொண்டும் போகிறார்கள். இதெல்லாம் அவர்கள் தடுப்பதில்லை, ஆதரிக்கிறார்கள். அவர் சாப்பிடுவதற்குத்தானே அவர்களெல்லாம் போகிறார்கள். ஆதலினால் செய்யலாம் என்றுதான் மனம், நல்ல மனதுடன் அவர்கள் செய்கிறார்கள். சேவை நான் மட்டுமல்ல, பலர் செய்கிறார்கள். ஏனென்றால் வள்ளலாருடைய முக்கிய குணம் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. அதுதான் கருணையின் வடிவமாக இருப்பவர் வள்ளலார் ராமலிங்க அடிகள். தன்னை ராமலிங்கம் என்றே சொல்லுங்கள், அடிகள் என்று சொல்ல வேண்டாம் என்று அவரே சொல்லியுள்ளார். பல பாடல்களை அவர் எழுதியுள்ளார். ஆறாம் திருமுறை அவர் கடைசியாக எழுதினது. ஆமாம். எனவே உதவி செய்ய வேண்டும், அன்னதானம் செய்ய வேண்டும் என்றால் இங்கே வந்து செய்யலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு.
அதனால்தான் ஒரு வீடியோவாக செய்து எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக இதை பதிவிறக்கம் செய்யப் போகிறேன். இதை பார்க்கும் நண்பர்கள், அன்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் அனைவரும் இதில் பங்கெடுத்து கொள்ளலாம். உங்களுடைய பசி மற்றவர்களுடைய பசி. அதலினால் பசியை உணர தெரிந்தவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முன் வருவார்கள். பசிதான் இந்த உடலிலே மூன்று வேளையும் அல்ல பசிக்கிறது. எத்தனையோ பேர் பசியில் உணவில்லாமல் துன்பப்படுகிறார்கள், பிச்சைக்காரர்களாக இருக்கிறார்கள். அவரையெல்லாம் மாற்றுவதற்கு இப்படித்தான். வேலை இருந்தால் வேலை செய்யலாம், வேலை இல்லை என்றால் என்ன செய்வது? எங்காவது அன்னதானம் கிடைத்தால் அங்கே சாப்பிட வேண்டியதுதான். பிச்சைக்காரர்களாக இருப்பதை விட இப்படி தெரிந்த இடத்தில் வேண்டிய அளவிற்கு சாப்பிடலாம். இதுபோல திருவண்ணாமலையிலும் பலர் உதவி செய்கிறார்கள். சுமார் 2000 பேர்கள் திருவண்ணாமலையில் இருக்கிறார்கள். ஆங்காங்கே வந்து அவர்கள் அன்னதானம் செய்து வருகிறார்கள். இதையெல்லாம் யூடியூபில் பார்க்க முடியும். அதனால்தான் நான் அதை பற்றி தகவலை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இங்கே இருக்கிறேன். இங்கே தான் வசந்த் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறது. இதில் கடைசியாக இருக்கக்கூடிய அந்த கட்டிடம்தான் அது.